ஓம் ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல இறை அருளையும் குரு அருளையும் வணங்கி மகிழ்கிறேன். அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். இன்று நம்முடைய சிந்தனை நமச்சிவாய. நமச்சிவாய என்பது இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரம். இதுல நா என்பது மறைப்பு சக்தி, மா அப்படின்னு சொல்றது மலங்கள், சி என்பது சிவன், வா அப்படின்னு அருள் சக்தி, யா என்பது உயிர்கள். உயிர்கள்னு சொல்லும்போது நம்ம மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இந்த ஐந்தையும் குறிக்கக்கூடியதாக நமசிவாய அப்படின்னு இருக்கு. இந்த நமசிவாய என்ற மந்திரத்தை நாம் உச்சாரணம் செய்கின்ற பொழுது இந்த மறைப்பு சக்தியும் இந்த மலங்களும் நீங்குகிறது. அருள் சக்தியானது நமக்கு துணை நிற்க, இந்த உயிர்களுக்கு துணையாக நிற்க, அந்த அருள் சக்தியினுடைய கருணையால் சிவத்தை சென்று அடையலாம். அது நமக்கு நல்ல துணையாக இருக்கும் என்று அருளாளர்கள் சொல்லியுள்ளார்கள். எனவேதான் அந்த நமச்சிவாய மந்திரம் என்பதை மாணிக்கவாசகர் பாடுகின்ற பொழுது திருவாசகத்திலே முதலிலே நமச்சிவாய என்று வைத்தார். அதன் பிறகுதான் நாதன் தாழ்வாழ்க என்று இறைவனை கூட இரண்டாவது சொன்னார். அப்படிப்பட்ட அந்த நமச்சிவாய மந்திரம் என்பது உயர்வான. இதை சைவ சித்தாந்தம் ஐந்து வகையாக பிரித்து சொல்கிறது. தூல பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம், அதிசூக்கும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம் அப்படின்னு ஐந்து வகையாக சொல்றாங்க. இந்த ஐந்து வகையாக சொல்லக்கூடியதுல நமச்சிவாய அப்படிங்கிற நாமத்தை நம்ம எல்லாருமே சொல்லலாம். ஆனா சிவாய நம என்ற அந்த சூக்கும மந்திரங்கள் எல்லாம் ஒரு குருவோடு ஞான உபதேசம் பெற்று உபதேச மந்திரமாக நாம் வாங்கி அதன் பிறகு சொல்ல வேண்டும். இந்த நாமம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை திருமூலர் பதிவு செய்கிறார். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவருமாவர், சிவசிவ என்ன சிவகதிதானேன்னு. சிவகதி கிடைக்க வேண்டுமா? இந்த நாமத்தை சொல்லுங்க. ஏன் சொல்ல முடியல? நம்முடைய வினைகள் தடுக்குது. இந்த வினைகள் நீங்கணும்னா இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லணும். இந்த நாமம் தான் நமக்கு துணையாக வரும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்க்கு இறையவன் எளியவன் ஆகிறான். அப்படிப்பட்ட இறைவனை அடைய நீ நாமத்தை சொல்லு என்று ஞானசம்பந்த பெருமான் சொல்லுகிறார்.
அதுபோல நம்ம நேத்து கூட அந்த குரு பூஜை வைத்தோம். அப்பர் பெருமான் சொல்லுகிறார், பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சாடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. இந்த நமச்சிவாய பதிகத்தை நமக்கு அனைவரும் கொடுத்தார்கள். ஏன் அது அவ்வளவு உயர்ந்தது என்றால், இறைவன் நாமத்தை தவிர இந்த உலகத்திலே நாம் உய்வடைவதற்கான எளிய வழி வேற இல்லை. ஏன்னா முன்னாடியெல்லாம் உபநிடனங்கள் வேதங்கள்லாம் இருந்தது, அப்புறம் புராணங்கள் வந்தது. இதெல்லாம் கூட தெரியவில்லைனாலும் அந்த நாமத்தை நம்ம சொல்லணும். இதை நூத்தி எட்டு முறை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் நூத்தி எட்டு முறைன்னு சொன்னாங்கன்னா, நாம் எல்லோரும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பிறந்திருக்கோம். இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் நான்கு பாதங்கள். அப்ப இருபத்தி ஏழு இன்று நாலு நூத்தி எட்டு. இந்த நூத்தி எட்டு முறை இந்த நாமத்தை நம்ம சொல்ல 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 அந்த கிரகங்களால வரக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபடலாம். சிவாய நம என்று சிந்திப்பார்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை ஐயனேன்னு. அப்படிப்பட்ட அந்த அற்புதமான மந்திரத்தை நம்ம எல்லாருமே ஓதி இறைவனுடைய கருணைக்கு பாத்திரமாக வேண்டும் என்று நமக்கு அருளாளர்கள் எல்லாம் அந்த நமச்சிவாய பதிகங்களை எல்லோரும் கொடுத்தார்கள். மற்றவற்று எனக்கின்றி நின் திரு பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன், கற்றவர் தொழுதேற்று சீர்க்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினோ சொல்லு நான் நமச்சிவாயவே. ஒருவேளை என்னுடைய இந்த உடல் இதுல இருக்கக்கூடிய உறுப்புகளெல்லாம் செயலிழந்து நிற்பது யார் என்பது கூட தெரியாத அளவுல நான் இருந்தா கூட என்னுடைய நான் அந்த நேரமும் நமச்சிவாய நாமத்தை சொல்ல வேண்டும் என்று நமக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நமச்சிவாய பதிகத்திலே கொடுத்தார். அதுபோல நம்முடைய அருளாளர்களில அவர் சொல்கிறார், பெற்றதாய் இதனை மக மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றுமைப்பது மறந்தாலும் நற்றவர் தமர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அந்த நமச்சிவாயத்தை நம்ம மறக்காம இருக்க வேண்டும். அது நம்மை கரையேற்றும். கடல்ல தூக்கி கல்லுல கெட்டி போட்ட பிறகு கூட கரையேற்றியது. எவ்வாறு கரையேறினீர்கள் என்று கேட்கும்போது அவர் சொல்கிறார், அந்த இறைவனுடைய நாமத்தை நான் மனதிலே உச்சாரணம் பண்ணி கொண்டிருந்தேன், அந்த நாமம் கரையேற்றியதுன்னு. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய.
அந்த நமச்சிவாய தான் கல்லுல கட்டி போட்ட போற கூட கரையேற்ற வைத்தது என்று அருமையாக நமக்கு பாடியுள்ளார்கள். இந்த நாமத்தை சொல்வதற்கு எளிமையான வரிதான் நம்ம முதல்ல பார்த்த திருமூலருடைய பாடல். இந்த பாடல ஒன்பது முறை இந்த நாமம் வருது. அப்ப சிவ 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 சிவன் வருது. பன்னிரண்டு முறை சொல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நூத்தி எட்டு முறை அப்பனினுடைய நாமத்தை சொன்னிய புண்ணிய பலன் கிடைக்கும் என்று அருளாளர்கள் நமக்கு கூறியுள்ளார்கள் என்றால் அந்த நாமம் நமக்கு உயர்வான ஒரு நிலையை தரும். வாழ்த்த வாயும் நினைக்க மல நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த இந்த திருமுறைகள் அப்படிங்கிறது பனிரெண்டு திருமுறைகள். சைவ பெருமக்களுக்கு பதினான்கு சாத்திரங்களும் பனிரெண்டு திருமுறைகளும் உயர்வாக பேசப்படுகிறது. அதுல இந்த திருமுறைகள் என்பது நாம் அனைவரும் பாடுவதற்கு எளிமையான பாடல்களை கொண்ட நூலாக உள்ளது. சைவ சித்தாந்தம் கூட சித்தாந்த வகுப்பில் சேர்ந்து சித்தாந்தத்தை படித்து தெரிந்தால் மட்டுமே அது நமக்கு புரிகிறது. ஆனால் திருமுறைகளை நாம் அனைவரும் சேர்ந்து கூட்டத்தோடு பாடுகின்ற பொழுது அந்த திருமுறைகள் நம்மை கரையேற்றுகிறது. திருமுறைகள் பனிரெண்டு திருமுறைகள்ல நம்ம முதலிலே உள்ள தேவாரம் பாடிய மூவர் முதலிகள் என்று அதை ஒட்டுமொத்தமாக தேவாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா முதலில் உள்ள மூன்று திருமுறைகள் ஞானசம்பந்த பெருமானால் அருளி செய்யப்பட்டது. அந்த மூன்று திருமுறைகளுக்கு திருக்கடை காப்புன்னு பேர். அடுத்தது நம்ம நாவுக்கரச பெருமான் நாலாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை கொடுத்தார். இந்த நாலாம் திருமுறை மட்டும்தான் தேவாரம், ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை, ஆறாவது திருமுறை திருத்தாண்டகம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்து ஏழாவதாக இருக்கக்கூடிய திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது, அதற்கு திருப்பாட்டுன்னு பெயர். அடுத்ததாக எட்டாம் திருமுறை திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கு உருகார்னர். அது இறைவனுடைய சிகாமணி மந்திரம். அந்த எட்டு என்பது அவ்வளவு ஒரு உயர்வான ஒரு எண். எட்டுன்னு எழுதும்போது மட்டும்தான் மேலிருந்து கீழ் நோக்கி எழுதி பழையபடியும் மேல் நோக்கி செல்கிறது. கேவல அவஸ்தையில சிக்கு கொண்டிருந்த இந்த உயிர்கள் கீழே வந்து திருவாசகம் என்ற அற்புதமான நூலை பாடி உய்வடையலாம், பழையபடியும் மேல் நோக்கி செல்லலாம். அது இறைவனுடைய சிகாமணி மந்திரம். அந்த இறைவனே கைப்பட எழுதிய அற்புதமான நூல். எனவே அந்த திருவாசகம் இருக்கக்கூடிய திருமுறைகளில உயர்வாக பேசப்படுகிறது. தொட்டாரை சிவமாக்கும் திருவாசகம்னா அந்த திருவாசகம் எங்க தொடணும்னா உள்ளத்தை தொடணும், ஊனை தொடணும், உயிரை தொடணும்.
வள்ளலார் சொல்கிறாரே, வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்க, நற்கரும்பா சாற்றினிலே தேன் கலந்து தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிப்பதுவேன்னு. அப்படிப்பட்ட இறைவனே கைவருந்தி எழுதி கிடைத்த அந்த திருவாசகம் மாணிக்க வாசகா பெருமானால் அருளி செய்யப்பட்டது. அது எட்டாம் திருமுறை. அடுத்து ஒன்பதாம் திருமுறை ஒன்பது அருளாளர்கள் எழுதியுள்ளார்கள். பத்தாவது திருமுறை அது நமக்கு திருமூலநாதரால் அருளி செய்யப்பட்ட திருமந்திரம். இது சாத்திரமாகவும் தோத்திரமாகவும் உள்ளது. அந்த திருமுறை, அந்த திருமூலநாதரையே சிந்தை செய்வார்க்கு கருமூலம் இல்லையே காண. திருமூலநாதரை நினைத்தாலே புக்தியை தரக்கூடிய வருடத்திற்கு ஒரு பாடலாக அவருடைய பாடல் அனைத்தும் பாத்தீங்கன்னா இந்த கருல தொடங்கி எப்படி திருவம்பல சக்கர வரையிலும் கொண்டு விடக்கூடிய இந்த நிலையாமையெல்லாம் எடுத்து சொல்கிறார். உடலினுடைய மேன்மை என்ன என்பதை அருமையாக நமக்கு விளக்குகிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கேன. காளாமணி விளக்கான அந்த இறைவன் நமக்குள்ளே இருக்கிறான். அவனை உணர வேண்டுமானால் இந்த உடல் வேண்டும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெஞ்ஞான சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு. அப்ப இந்த உடம்பை எவ்வளவு நாள் தக்க வைக்கணும்னா இந்த உயிரை வளர்க்கணும். உயிரை வளர்த்தல்னா என்ன? இந்த உயிர் இந்த உடம்புல நீண்ட நாள் இருக்கும்படியாக செய்வதுதான் உயிரை வளர்த்தல். அடுத்தது நமக்கு பதினொன்னாவது திருமுறை. இதை பனிரெண்டு அருளாளர்கள் நமக்கு அருளி உள்ளார்கள். அந்த பன்னிரெண்டுல தான் நமக்கு திருமுறையை கண்டுபிடித்து கொடுத்தாரே அந்த நம்பியாண்டார் நம்பி அதுலதான் இருக்கிறார். அதுபோல பட்டணத்து பிள்ளைகள் காரைக்கால் அம்மையார் மூத்த திருவந்தாதி இந்த பதிக முறையை முதலில் அருளி செய்த அம்மையார் அவங்க. அப்படிப்பட்ட அருளாளர்கள். அடுத்து பனிரெண்டாவதாக நமக்கு கிடைத்த அற்புதமான நூல் திரு தொண்டர் புராணம். அதை நம்ம பெரிய புராணம் என்று சொல்கிறோம். ஏன் பெரிய புராணம்? அதில் அளவுல பெருசானா ஒரு லட்சம் கிரந்தங்களை உடைய கந்த புராணத்துக்கு கூட பெரிய புராணம் என்று பெயர் இல்லை. ஆனா மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு பாடல்களை கொண்ட இந்த நூலுக்கு பெரிய புராணம் என்று பெயர்னா செயற்கரிய செயல்களை செய்த அருளாளர்களுடைய வாழ்க்கை வரலாறை கூடக்கூடிய அற்புதமான நூல். இந்த திருமுறைகள் நமக்கு கிடைத்ததே இறைவனுடைய கருணை. இந்த திருமுறையில் உள்ள பதிகங்களை நம்ம பாடுனா நம்முடைய வினைகள் நீங்குகிறது.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சம் நைந்து நினைமின் நாள்தோறும். நாள்தோறும் இறைவனை நினைத்து இந்த பாடலைகளை நம்ம ஒரு பாடலையாவது பாடணும். அப்படி பாடினா நம்முடைய வினைகள் நீங்கும். அதனால இந்த பதிகம் என்பது பரிகாரத்திற்காக உள்ளது. பரிகாரம்னு நம்ம வேற எங்கேயும் சென்று எதையும் செய்ய வேண்டாம். பதிகத்தை பாடுனா பரிகாரம் அதுதான். அதை நம்ம உள்ளுணர்ந்து கண்ணீர் மல்கி நாம் பாடுகின்ற பொழுது இறைவனுடைய கருணை நமக்கு கிடைக்கும். அப்படி இறைவனே கேட்டு வாங்கி கைப்பட எழுதி நமக்கு கொடுத்த அற்புதமான பாடல்கள் அல்லவா இந்த திருமுறையில் உள்ளது. அந்த திருமுறை என்று சொல்லும் போதே திரு என்பது உயர்வான, செல்வம் மிகுந்த, மேன்மையான என்று பொருள். முறை என்பது நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று நம்மளை வழிநடத்தக்கூடிய வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை சொல்லக்கூடிய திரு என்ற அடைமொழியோடு திருமுறை. இந்த திருமுறைகள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு தொகுத்து நமக்கு வழங்கினார் நம்பியாண்டார் நம்பியெல்லாம். அதற்காக அருளாளர்கள் அவ்வளவு பாடுபட்டு நமக்கு இந்த திருமுறைகளை கிடைத்தது என்றால் இது நாம் செய்த புண்ணிய.